நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக lanka sathosa நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விலை குறைப்பானது நேற்றைய தினம் முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி 1 கிலோ நிலக்கடலை 995 ரூபாவாகவும், 1 கிலோ கபில நிற சீனி 300 ரூபாவாகவும், 1 கிலோ உருளைக்கிழங்கு 180 ரூபாவாகவும், 1 கிலோ சிவப்பு கௌப்பி 765 ரூபாவாகவும், 1 கிலோ நெத்தலி கருவாடு 940 ரூபாவாகவும், 1 கிலோ காய்ந்த மிளகாய் 830 ரூபாவாகவும், 1 கிலோ பாசுமதி அரிசி 645 ரூபாவாகவும், 1 கிலோ பெரிய வெங்காயம் 230 ரூபாவாகவும், 1 கிலோ பருப்பு 288 ரூபாவாகவும், 1 கிலோ வெள்ளை நிற சீனி 240 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பல்வேறு துறைகளில் மக்கள் எதிர்நோக்கி வரும் பல பிரச்சினைகள் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச பார்லமன்றத்தினதும் அரசாங்கத்தினதும் கவனத்துக்கு கொண்டுவர நடவடிக்கைகள் எடுத்தார். வளமான நாடு அழகான வாழ்க்கை உருவாக்கும் பயணம் தொடர்பில் நேற்று பார்லமன்றத்தில் நடந்த விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வாக்குறுதி அளித்த மின் கட்டணத்தை 33% குறையுங்கள். மின் கட்டணத்தை 1க்கு 3 குறைப்பதாக அரசாங்கம் உறுதியளித்திருந்த போதிலும் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டியுள்ளதாக துறைக்கு பொறுப்பான அமைச்சர் தெரிவித்தார். 6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தை குறைக்க முடியாது என மின்சார சபையும் கூறியது. பொதுமக்களின் கருத்துக்களின் அடிப்படையில் பொது பயன்பாடு ஆணைக்குழு 20% மின்சார கட்டணத்தை குறைத்தது. இதற்கு நிதியமைச்சின் ஒப்புதல் தேவை என்கின்றனர். எனவே தற்போது இதனை 20% குறைப்பதோடு தேர்தல் வாக்குறுதியாக வழங்கப்பட்ட மின்சார கட்டணத்தினை 33% குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். கோழி இறைச்சியின் பாகங்களை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய கோழி இறைச்சியிலிருந்து அகற்றப்படும் கோழி தலை மற்றும் கால்களை இவ்வாறு ஏற்றுமதி செய்யப்பட உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் ஜஹீர் தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கோழி இறைச்சியிலிருந்து அகற்றப்படும் தலை மற்றும் கால்கள் அங்கு பல்வேறு உற்பத்திகளுக்காக மூலப்பொருட்களாக பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் அவற்றை ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கோழி இறைச்சி உற்பத்தியாளர்கள் நீண்ட காலமாக இதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமாறு கடந்த அரசாங்கங்களிடம் கூறியிருந்தார்கள். இது தொடர்பில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கோழி இறைச்சி உற்பத்தியாளர்கள் சீன வர்த்தக நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தையையும் நடத்தியுள்ளனர். அதற்கு அந்த நிறுவனங்களால் விருப்பமும் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
கண்டி மாநகர சபையில் உள்ள குறைபாடுகள், முறைகேடுகள் அல்லது ஒழுங்கற்ற நிலைமைகள் குறித்து உடனடியாக தெரிவிக்கக்கூடிய QR குறியீட்டை அறிமுகப்படுத்துவதற்கு கண்டி மாநகர சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த குறியீட்டை கையடக்க தொலைபேசியிலிருந்து ஸ்கேன் செய்து புகைப்படங்கள் மற்றும் பிற தகவல்களை உள்ளடக்கி கண்டி மாநகர சபை அல்லது மாநகர ஆணையாளரிடம் உரிய முறைப்பாட்டை சமர்ப்பிக்க முடியும் என கண்டி மாநகர ஆணையாளர் இந்திகா அபிசிங்கா தெரிவித்தார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான வழக்குகளில் இருந்து விடுவிக்கப்பட்டிருந்த முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரா ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. புலனாய்வு தகவல் கிடைத்தும் ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதலை தடுக்க தவறியதன் ஊடாக கடமையை செய்ய தவறியதாக முன்னதாக தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கில் இருந்து குறித்த இருவரும் முன்னதாக விடுவிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் விடுவிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்டமா அதிபரால் மொழிமூல சாட்சியங்களை அழைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி சம்பந்தப்பட்ட வழக்கு நேற்று மேல் நீதிமன்ற நீதியரசர்களான நாமல் பலேலா மற்றும் முகமது இர்சதீன் ஆகியோர் அடங்கிய ஆயம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதற்கமைய அண்மையில் உயர் நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்ட வழக்கு தீர்ப்பு பிரதிவாதிகளுக்கு வாசித்து காண்பிக்கப்பட்டதுடன் வழக்கு 28ஆம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டது. அமெரிக்காவில் தெற்கு எல்லையில் 1500 துருப்பினரை நிலைநிறுத்துவதற்கு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய 1000 இராணுவ சிப்பாய்களும் 500 கடற்படையினரும் கலிபோர்னியா சாண்டியோகோவில் டென்சாஸில் எல்பாசி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தடைகளை மேற்கொள்வது மற்றும் பிற எல்லை பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அவர்கள் சட்ட அமலாக்கத்தில் ஈடுபட மாட்டார்கள் என அமெரிக்காவின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் 2 C-17 மற்றும் 2 C-130 விமானங்கள் உலங்கு வானூர்திகளும் மெக்சிகோவுடனான அமெரிக்க எல்லைக்கு அனுப்பப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டவிரோத வெளிநாட்டினர் என குறிப்பிடப்படும் 5000க்கு மேற்பட்டவர்களை நாடு கடத்துவதற்கு ராணுவ விமான போக்குவரத்து பயன்படுத்தப்படும் என அமெரிக்காவின் பதில் பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். புறக்கோட்டை கதிரேசன் வீதியில் உரிய ஆவணங்களின்றி தரமற்ற மருந்துகள் மற்றும் சருமத்தை வெண்மையாக்கும் பொருட்கள் என்பவற்றை விற்பனை செய்த அழகு சாதன பொருட்கள் விற்பனை நிலையம் ஒன்று நுகர்வோர் விவகார அதிகார சபையினரால் நேற்றைய தினம் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது சட்டவிரோத மருந்துகள் மற்றும் சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம் வகைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மருந்து பொருட்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் என்பன அதிகாரிகளால் எடுத்து செல்லப்பட்டதுடன் குறித்த விடயம் தொடர்பாக எதிர்காலத்தில் விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெறும் வாய்ப்பேச்சு வீராப்பின் ஊடாகவே ஆட்சி செய்து வருகிறது. ஏதாவது ஒன்றை அடிப்படையாக கொண்டு வீராப்பு பேசி பழைய விடயங்களை மறந்து விடுகிறார்கள். சமூக பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு கொடுக்காமல் வெறும் வாய்ப்பேச்சு வீராப்பில் செயற்பட்டுக் கொண்டிருந்தால் இந்த ஆட்சி நீண்ட நாட்களுக்கு தொடரும் என்று எதிர்பார்க்க முடியாது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். 2024 ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபவர்களை விரைவில் வெளியிடுவதற்கு எதிர்பார்ப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியா தெரிவித்தார். இன்று பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். புலமை பரீட்சையுடன் ஏற்பட்ட நெருக்கடி நிலைமை காரணமாக பெறுபவர்களின் மதிப்பீட்டை இடைநிறுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டதால் பெறுபவர்களை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டார். 40 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 10% பேருக்கு COPD என்ற நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய் இருப்பதாக சுவாச வைத்திய நிபுணர் சமன்மலை தல்பதாது தெரிவித்துள்ளார். 2017ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் இது தெரியவந்துள்ளதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நோய் குறித்து சமூகத்தில் சரியான புரிதல் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நடைமுறை சட்டங்களினால் மாத்திரம் நாடொன்று முன்னோக்கி செல்ல முடியாது எனவும் நாட்டின் பாரம்பரியம் மிகவும் முக்கியமான அம்சமாகும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். இலங்கை பௌத்த மதத்தின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட பாரம்பரியத்தின் ஊடாக சிறப்புக்குரிய பணியை ஆற்றியிருப்பதாகவும் அந்த பாரம்பரியத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததிகளிடம் பாதுகாப்பாக கையளிக்க வேண்டியது அனைவரதும் பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கை ராமானிய பீடத்தின் 74வது உபசம்பதா அரச நிகழ்வை நடத்துவது தொடர்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேற்கண்டவாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் 14 வயதான மாணவியை துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கிய குற்றச்சாட்டில் ஆசிரியர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். பாடசாலையில் வைத்து மாணவியை 52 வயதான ஆசிரியர் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கினார் என கோப்பாய் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் ஆசிரியரை கைது செய்துள்ள போலீசார் மாணவியை மருத்துவ பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். விசாரணைகளை தொடர்ந்து ஆசிரியரை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்தாலி மற்றும் ருமேனியாவில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி இளைஞர்களை ஏமாற்றி பல கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் நேற்றைய தினம் கண்டி தலத்துஓயா போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தனது வங்கிக் கணக்கில் இருந்த பல லட்சம் ரூபாய் பணத்தை சந்தேக நபர் மாற்றியுள்ளதாக பாதிக்கப்பட்ட நபர் ஒருவரினால் தலத்துஓயா போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீஸ் விசாரணைகள் ஆரம்பித்துள்ளனர்.
இதனையடுத்து சந்தேக நபர் வசித்து வந்த மயிலப்பட்டி பிரதேசத்தில் உள்ள வீட்டை சோதனையிட்ட போது 3,46,480 ரூபாய் பணம் மற்றும் பல போலி ஆவணங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் தொடர்பில் நாடளாவிய ரீதியில் பல போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலை மாணவிகள் மத்தியில் மனநோய் பாதிப்பு அதிகரித்துள்ளதாக கண்டி தேசிய வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் பாலித பண்டார சுபசிங்கா தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஓரின சேர்க்கை உறவுகள் மற்றும் கையடக்க தொலைபேசி பாவனைகள் அதிகரித்தல் உள்ளிட்ட காரணங்களினால் அதிகளவான பாடசாலை மாணவிகள் மனநோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பெரும்பாலான மாணவிகள் போதைப் பொருளுக்கு அடிமையாகுதல் மற்றும் உயிரை மாய்த்துக் கொள்தல் போன்ற தவறான வழிகளுக்கு உள்ளாகுகின்றனர். இதனால் பாடசாலை மாணவிகளின் எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது. ஆண்கள் பாடசாலைகளுடன் ஒப்பிடுகையில் மகளிர் பாடசாலைகளிலே ஓரின சேர்க்கை உறவுகள் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறான விடயங்களால் பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்களுக்கு உரிய அறிவுரைகளை வழங்கி அவர்களை நல்வழிப்படுத்துவது அவசியம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கலந்துரையாடலில் போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் ஏனைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் உதவிகளுக்கு அலுவலக தேவைகளுக்கும் உதவி பணியாளர்கள் நியமிப்பதில் அதிகபட்ச பணியாளர்களின் எண்ணிக்கை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அமைச்சர்களுக்கான உதவி பணியாளர்கள் அதிகபட்சமாக 15 பேரும் பிரதி அமைச்சர்களுக்கு 12 பேருமே மட்டுமே இருக்க வேண்டும். அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் பணிகளை மிகவும் திறமையாகவும் அனைத்து தரப்பினருடனும் நல்ல ஒருங்கிணைப்புடன் மேற்கொள்வதற்கு இந்த உதவி பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அலுவலக வேலைவாய்ப்பு பின்வரும் அதிகபட்ச எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கக்கூடாது என ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி NS Kumanayake அனைத்து அமைச்சின் செயலாளர்களுக்கும் எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். அரசு நிதியை துஷ்பிரயோகம் செய்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பவும் அவரது மனைவியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். 2014ஆம் ஆண்டில் பிங்கிரிய மற்றும் நாரமெல்லா ஆகிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கென கனியவள கூட்டுத்தாபனத்துக்கு உரித்தான சுமார் 61,046,000 ரூபாய் நிதியை முன்னாள் அமைச்சர் பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது.
அவ்வாறு பெற்றுக்கொண்ட நிதியினை நிவாரணம் வழங்குவதற்கு பதிலாக 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தியாக முன்னாள் அமைச்சர் பிரியதர்ஷ யாப்பா மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதற்கமைய அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியமை மற்றும் பொது சொத்து திட்டத்தின் கீழ் குற்றம் ஒன்றை இழைத்தமை என்பவற்றுக்காக சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமைய முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷ யாப்பவும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.